மணிமேகலை அப்படிங்கிறவங்க வந்து, நான் ஒரு பாழடைஞ்ச பங்களா பற்றி, அந்த அண்ணா செத்து போயிட்டார், அதுக்கப்புறம் அவங்க அப்பா செத்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அப்போ வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க, அந்த பங்களாவுடைய ஃபோட்டோ போட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க, ஃபோட்டோ கேட்டிருந்தீங்க. நான் எங்கள் அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணி அந்த பக்கம் போனீன்னா அது ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ தான் அவன் சொன்னான், அது வந்து அந்த பேய் உலாவுறதா வந்து எல்லாம் தகவல் வந்து அந்த காம்பவுண்டுக்குள்ளெல்லாம் வந்து இப்போ முன்ன மாதிரி இல்லை, அந்த காம்பவுண்டுக்குள்ளே வந்து வேப்ப மரமே முளைச்சி காய் காய்ச்சிருச்சு, அந்த அளவுக்கு வந்து அதெல்லாம் முன்ன இருந்த மாதிரியே இல்லை, எல்லாம் பேய் உலாவுதுன்னு சொல்லிட்டு கிராமத்தில் அந்த சந்திரமுகி பங்களாவாக மாறி போயிடுச்சு. அந்த அம்மாவும் அந்த வீட்டில் இல்லை, அது வந்து ரெண்டு பேர்த்தோடைய ஆவி வந்து நைட்டில் கத்துறதாவும் பெரிய பெரிய பூஜையெல்லாம் பண்ணினதாகவும் சொன்னாங்க. அப்புறம் சின்னதாக ஒரு வீடு கட்டிட்டு அவங்க பக்கத்துலையே ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. அவங்க பங்காளி வீடு தான் அவங்க வச்சு பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் வந்து அங்கெல்லாம் போக முடியாது, சுற்றி தென்னந்தோப்பு வச்சு விட்டாங்க. அவங்க பங்காளிங்கெல்லாம் காடெல்லாம் ஆளுக்கு பாதியாக பிரித்து எல்லாம் எடுத்துட்டாங்க. சுற்றி எல்லாம் தென்னந்தோப்பு இருக்குது. நீ அந்த பங்களாவை பார்க்கணும்னா அந்த பங்களாவுக்கு முன்னாடி போகிற ரோடு கூட இப்போலாம் இல்லை, அதில் கூட எல்லாம் மரம் முளைச்சி போயிடுச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அது ராஜாங்கமாக இருந்துச்சோ அந்த அளவுக்கு வந்து அது சர்வநாசம் ஆகி போயிடுச்சு. அதுக்கு வந்து ஒரு கதை சொல்கிறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அவன் என்னை வாடா போடான்னு தான் சொல்லுவான். என்னான்னு சொல்லி நான் கேட்டேன். அவர் அந்த அண்ணா செத்து போயிட்டார் இல்லையா, அவரோட அப்பா, அவர் வந்து இந்த அண்ணா குழந்தையா இருக்கும்போது அந்த ஊரில் வேறு ஒரு ஊரில் ஒரு மச்சாண்டா பொண்டாட்டி கொழுந்தனா பொண்டாட்டி ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வந்து, கொழுந்தனா பொண்டாட்டி வந்து மச்சாண்டா பொண்டாட்டியோட 4 வயசு பையனை பிடிச்சி கழுத்தை நெரிச்சு கொன்று போட்டு தண்ணி தொட்டியில் போட்டு மூடிட்டு வந்துட்டாங்களாம். மூடிட்டு இவங்க வீட்டுக்கு ஓடி வந்துட்டாங்க. அந்த ஊரே வந்து திரண்டு பார்த்தப்ப இவங்க தான் செஞ்சாங்கன்னு சொல்லி இங்கே தான் போயிருக்கிறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சு வந்தப்போ இங்கெல்லாம் வரல, உங்களால் ஆனதை பார்த்துக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த அம்மா, அதாவது அந்த கோழிக்காக கொலை செஞ்ச அந்த அம்மா வந்து கோழிக்காக 2 உயிர் போயிடுச்சு இல்லைங்களா, கோழிக்காக அந்த அம்மா வந்து இங்கே வரல, அந்த அம்மாவுடைய அத்தை பொண்ணு அந்த பொம்பளை, அதனால் அடைக்கலம் கொடுத்து உங்களால் ஆனதை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இது வந்து காப்பாற்றி விட்டுருச்சான். அப்போ வந்து அந்த பொம்பளை வந்து சாபம் கொடுத்துட்டு போச்சான் அந்த குழந்தையோட அம்மா, என் பையன் எப்படி செத்து நான் இப்படி துடிச்சு தவிச்சு நிற்கிறேனோ அது மாதிரி உன் பையனை நீ தின்னுட்டு போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு மண்ணை வாரி தூத்திட்டு போயிடுச்சான். அதனால தான் வந்து இப்படி ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு இவர் அந்த பஞ்சாயத்துக்கு போய் அடைக்கலம் அந்த பொம்பளைக்கு கொடுத்து தான் அந்த குடும்பமே போயிடுச்சின்னு சொல்லி இப்போ பேசிக்கிறாங்க. இப்போல்லாம் கோழியெல்லாம் மறந்துட்டாங்க, இப்போ இதுதான் இப்போ பேசிக்கிறாங்க. அங்கெல்லாம் போய் சந்திரமுகி பங்களாவாயிடுச்சு, அங்கே வேணா ஒரு நாளைக்கு உன்னை கூப்பிட்டு போகிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஆனால் இப்போ அவன் சொன்னதுக்கப்புறம் எனக்கு பார்க்கணும் போல தான் இருக்குது. நான் எப்பயாவது போனேன்னா நான் அந்த ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு வரேங்க. நன்றிங்க.